அன்பார்ந்த கடகராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். March மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கடகராசிக்கு கடந்த சில மாதங்களாக இருந்து வந்த அலைச்சல்கள், அதுவும் வெளி இடங்களிலிருந்து வரக்கூடிய வீண் அலைச்சல்கள், தொந்தரவுகள், சஞ்சலங்கள் போன்ற விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு போட்டிகள், எதிர்ப்புகள் கொஞ்சம் வலுவாக இருந்திருக்கும். விதண்டாவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள், முன்னுக்கு பின் முரண்பாடான விஷயங்கள் கொஞ்சம் நிறையவே ஏற்பட்டு தேவையில்லாத மன சஞ்சலங்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. இது போன்ற தொந்தரவுகள் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். சிறப்பான விஷயங்களை நிறையவே எதிர்பார்க்கலாம். கடகராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய சுகஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் உச்சம் பெறுகிறார். அதனால் கடகராசிக்கு இந்த மாதம் எதிர்பாராத தனவரவுகள் உண்டு. உங்களுடைய முயற்சிகளுக்கான முழு பலனையும் திரும்ப பெற்று வருவீர்கள். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் வெற்றி உண்டாகும். பிரயாணங்களால் நன்மைகள் அதிகம் இருக்கும். பெற்றோர்கள் வகையில் ஆதாயம் இருக்கும். இப்படி பல சிறப்புகள் உங்களுக்கு தானாகவே தேடி வந்து அமையும். கலகலப்பான விஷயங்களை அதிகம் எதிர்பார்க்கலாம். ஆடம்பரமான விஷயங்கள், சுமூகமான விஷயங்கள், பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட விஷயங்கள், இப்படி ஒரு சொகுசான சூழ்நிலை அப்படிங்கிறது சுற்று வட்டாரத்தில் ஏற்படும். இதுவரை எதிரும் புதிருமாக இருந்த விஷயங்கள் எல்லாமே தானாக விலக ஆரம்பிச்சிடும். அதற்கு பதிலாக இதுவரை சங்கடம் கொடுத்தவர்களே இனி சந்தோஷத்தையும் கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. சில நேரங்களில் ஏன் அந்த பிரச்சனை நடந்ததுன்னே தெரியாது. இனி சொல்லுவாங்க, சரி நடந்தது நடந்து போச்சு விடுங்க, இனியெல்லாம் சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்க ஆரம்பிச்சிடுவாங்க. விட்டு கொடுத்து போவாங்க. சுற்றி இருக்கிறவங்க உங்களை அனுசரித்து போவாங்க. எப்படி ஒரு நல்ல விஷயத்தை இந்த மாதம் அதிகம் எதிர்பார்க்கலாம். வேலை செய்கிறவங்களுக்கும் உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான மாதமாக இருக்கும். தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள், விரயங்கள், கூடவே இருந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தவங்க இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே விலக ஆரம்பிச்சிடும். உங்களை கொஞ்சம் போட்டு நச்சரிச்சுக்கிட்டே இருந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே விலகிடுவாங்க. ஃப்ரீயாக வேலை பார்க்க முடியும். வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியும். அவங்க வழியில் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இருக்கும். பொதுவாக கடகராசிக்காரங்க இந்த மாதம் வேலைன்னு வந்துட்டாலே ரொம்ப சுறுசுறுப்பாகிடுவாங்க. ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து எல்லா விஷயங்களும் வேலை செய்வாங்க. லாப நோக்கத்தோடு வேலை செஞ்சு அந்த விஷயங்களை சக்ஸஸ் பண்ணவும் செய்வாங்க. அவங்களுக்கு உண்டான ஆதாயம் என்ன, அனுகூலம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப கிளியராக இருப்பாங்க. எல்லாத்தையும் டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணிவிட்டு அந்த விஷயங்களை செயல்பட்டு அதில் ஆதாயத்தையும் பெற்றுருவாங்க. அது போக பழைய பிரச்சனைகள், தேவையில்லாத சிக்கல்கள், சங்கடங்கள், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சரி பண்ணுறதுக்கான வழிமுறைகளும் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கடகராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம். பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவுகளிலிருந்து வந்த சங்கடங்கள் பூர்ணமாக விலக ஆரம்பிச்சிடும். இது வரைக்கும் காரசாரமாக இருந்து வந்தவங்க இனி கனிவாக இருக்க ஆரம்பிப்பாங்க. இது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் இந்த கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் நல்லதையும் நிறைய சங்கடத்தையும் பார்த்துருப்பீங்க. சந்தோஷமும் அவங்க வழியில் இருக்குது, அதே நேரம் சங்கடமும் நிறையாவே இருக்குது. இப்படி இந்த விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் இறுக்கமான சூழ்நிலையோடவே அந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கு.
இந்த மாதத்திலிருந்து இந்த இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறத விலக ஆரம்பிச்சிடும். இயல்பான கணவன் மனைவி உறவுகளை எதிர்பார்க்கலாம். மாத ஆரம்பத்தில் கணவன் மனைவி உறவுகளில் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம். அவங்களுக்கு தேவையான விஷயங்களை கொஞ்சம் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். அல்லது அவங்களே ஏதோ ஒன்று வாங்கி உங்களுடைய செலவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்துவாங்க. இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாமே நல்லதுக்காகவே இருக்கும். பொதுவாகவே கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அகன்று சுமூகமான சூழ்நிலைகளை கொண்டு வந்து சேர்க்கும். பொருளாதார நிலைகளில் முன்னேற்றங்கள் அதிகம் இருக்கும். எதிர்பார்த்த வசூல்கள் வந்து அமையும். கடன் கொடுத்தவங்க நல்ல பதில் சொல்ல முடியும். கடன் கொடுத்து திரும்பி வருமானு எதிர்பார்த்துட்டு இருந்தவங்களுக்கும் இந்த மாதம் அவங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமைந்து வரும். இப்படி பொருளாதார ரீதியான விஷயங்களுக்கு நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும் மாதமாக இருக்கும். குறிப்பாக வெளி இடங்களிலிருந்து எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மைகளை கொடுத்து வரும். குழந்தைகள் படிப்பு விஷயங்களில் ஆர்வத்தை காட்டுவாங்க. செயல்பாடுகள் செயல்திறன் அவங்களுக்கு அதிகரிக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதியில் இந்த படிப்பு விஷயங்கள் ரொம்பவுமே சிறப்பான முறையில் இவங்களுக்கு கை கொடுத்து வரும். இவங்க எதிர்பார்த்ததை காட்டிலும் நல்ல அனுகூலம் அப்படிங்கிறது இந்த படிப்பு விஷயங்கள் இவங்களுக்கு உண்டு. ஆன்மீக விஷயங்களில் இவங்களுக்கு நன்மைகள் அதிகம் உண்டு. இந்த விஷயங்கள் இவங்களுக்கு மன மகிழ்ச்சியை அதிகரிக்கும். நிறைய பேர் பூஜை புனஸ்காரங்கள் இல்லை கோயிலுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக ரீதியான பிரயாணங்களை மேற்கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் எல்லாமே இவங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை அதிகரிக்கும். ரொம்பவுமே சந்தோஷத்தோடு இந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வருவாங்க. குடும்ப சூழ்நிலைகள் கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் தேவையில்லாமல் ஏட்டிக்கு போட்டியாகவே இருந்து வந்திருப்பாங்க. தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள், கரடு முரடான விஷயங்கள், முன்னுக்கு பின் முரண்பாடான விஷயங்கள், இப்படி குடும்ப சமாச்சாரங்கள் கடந்த மாதங்களில் தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்தி இருக்கும். இந்த மாதிரியான சமாச்சாரங்கள்லேருந்து விடுதலை கிடைக்க ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் அனுசரித்து போவாங்க. வெளிநாடு தொடர்புடைய விஷயங்கள் சின்ன அலைச்சல் இருந்தாலும் நன்மைகள் உண்டு. குடியிருப்புக்காகவும் வேலைக்காகவும் முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல செய்தி வந்து சேரும். உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. மருத்துவ விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக ஏற்படலாம். மாதத்தின் பிற்பகுதியில் அந்த விஷயங்களும் சரியாயிடும். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் புதிய மாற்றங்களை பார்க்கும் மாதமாக இருக்கும். நமஸ்காரம்.